சாமுவேல் வராருப்பா, உங்களில் யாராவது ஒருத்தரை அவரு அபிஷேகம் பண்ண போறாரு. ஆனா அந்த வீட்டிலேயே கடைசியா ஒருத்தன் இருந்தான். வேதம் சொல்லுது, அவன் அழைக்கப்படாதவன், அவன் தேவை இல்லைன்னு நினைச்சாங்க. அதனால யாருமே அவனை அழைக்கல. ஆனா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒருத்தர் இந்த முழு உலகத்துக்கும் தலைவரா ஒருத்தர் பிறந்தாரு. அவருடைய பிறப்புல அவருடைய பிறப்புல முதல் அழைப்பு, the first அழைப்பு, the King of David, the King of David. தாவீதிற்கு தான் முதல் அழைப்பு. வேதம் சொல்லுகிறது, பிறக்க போகிறவர் சாதாரணமானவர் அல்ல, தாவீது குலத்தை சேர்ந்தவர். அவர் ஈசாயின் குமாரனாகிய தாவீதினுடைய வம்சத்திலே வருகிறவர். இந்த கிறிஸ்துமஸ் அன்றைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.